தன்னுடைய செயல்பாட்டால் அனைவரையும் சொக்க வைக்கக்கூடிய சிம்மராசி நேயர்களே, சிம்மம் அப்படின்னாலே சிங்கம் தாங்க. வந்து நிக்கிற தோரணையில அப்படியே எல்லாத்தையும் அடக்கி ஆளக்கூடிய ஆளுமை யாருக்கு இருக்கும் அப்படின்னா சிம்மராசிக்காரங்களா. ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, யாராலையும் எதாலையும் என்ன வந்து வளைக்கவே முடியாதுன்னு சொல்லி அன்பாக்கு மட்டுமே வளைஞ்சு போகக்கூடிய ஆட்கள் யாரு அப்படின்னா அது சிம்மராசிக்காரங்க தான். இப்படிப்பட்ட சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் நிகழ இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போகுது? இது வரைக்கும் சொல்ற மாதிரி பிரச்சனை இல்லை, சொல்லி அழுகிற மாதிரி பிரச்சனை தான் இருந்துச்சுன்னு சொல்லக்கூடிய, அதாவது இந்த சிங்கத்தையே சாட்சி புட்டா மச்சான்ற மாதிரி சனி வந்து குரு வந்து இந்த போன ரெண்டரை வருஷம் படாத பாடு படுத்தி எடுத்துட்டாங்க சிம்மராசிக்காரங்களை. அதுதான் உண்மை. கண்டக சனியாக இருக்கட்டும், இந்த பக்கம் குருவோட டிரான்சிட்டுமே பத்துல போய் உட்காந்து வேலை அப்படின்ற இடத்துல பயங்கரமா செக் வச்சு, வேலை போக வச்சு, வேலை இழப்பு எடுக்க வச்சு, வேலையில கேவலப்படுத்த வச்சு, அவமானப்படுத்த வச்சு, உடல்நிலை அப்படின்ற இடத்துல மிகப்பெரிய பிரச்சனையை உண்டாக்கி எல்லா வேலையும் இந்த ரெண்டு முக்கிய கிரகங்களும் பண்ணிட்டு போச்சு. பத்ததுக்கு ராகுகேதும் வந்து கும்மி அடிச்சுட்டு போயிட்டாங்க. இந்த தடவையாவது எனக்கு ஏதாவது நடக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தா சும்மா சொல்லக்கூடாது, எல்லா கிரகமும் உங்களை மட்டும்தான் சுத்தி சுத்தி வருது. இயல்பாவே ஒண்ணு சொல்லுவாங்க தெரியுமா, கடவுளுக்கு யாரை ரொம்ப பிடிக்குமோ அவருக்கு தான் பயங்கரமான சோதனை எல்லாம் கொடுப்பாராம். ஏன்னா அப்பதான் அவர் கூட இருக்க முடியும். அந்த மாதிரி சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது வந்து சோதனையை சாதனையாக்கக்கூடிய காலகட்டம். நிஜமாவே அதைத்தான் சொல்லணும். நான் இந்த குரு பெயர்ச்சியில ஒரு பாத்திரம் நிறைய பால் இருக்குங்க, ஒரே ஒரு துளி விஷம் பட்டா என்ன ஆகும்? அந்த பால் எல்லாம் தெரிஞ்சு போயிடும். ஆனா ஃபுல்லா இருட்டா இருக்கு, ஒரே ஒரு குட்டி மெழுகுவர்த்தி அந்த இருட்டு ரூமே வந்து வெளிச்சமாக்கிறோம்ல, அந்த மாதிரி இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய அத்துணை நெகட்டிவிட்டியும் பிளஸ் ஆக்க போகுது. குருனாலே சுபகிரகம் தான். என்னதான் சனி வந்து அஷ்டமத்துல அமர்ந்திருந்தாலும், என்னதான் கேது வந்து தலைக்கு மேல உட்கார்ந்து இருந்தாலும், என்னதான் ராகு வந்து ஏழாம் இடத்தை இயக்குனாலும், ஒண்ணுமே இல்ல, நீ என்ன வாக போற, நீ கீழே விழுகிறத நான் கண்ணால பார்க்கணும், எதிரிகள்லாம் வந்து அப்படியே ரவுண்டு கட்டிட்டு உங்களை சூழ்ந்து நின்னாலும் ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி எந்திரிச்சு வரக்கூடிய ஆற்றலை யார் கொடுக்க போறா? மிஸ்டர் குரு கொடுக்க போறாரு. சூப்பரா இருக்குங்க. பதினோராம் இடத்தில் லாப குரு சிம்மராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட லாபத்தை கொடுக்க போகுதுன்னா சூப்பரான லாபத்தை கொடுக்க போகுது. பதினோராம் இடம் வந்து ஏழாம் இடத்தை இயக்க போகுது, மூணாம் இடத்தை இயக்க போகுது, ஒன்பதாம் இடத்தை இயக்க போகுது. வேற என்ன வேணும் சொல்லுங்க? பயங்கரமான எஃபெக்ட் போட போறீங்க. புதுசு புதுசா புதுசு புதுசா புதுசு புதுசா வந்து முயற்சிகள் மேற்கொள்ள போகிற முயற்சிகள் அனைத்தும் பலித்தமாகக்கூடிய போகுது. சமூகத்தின் மூலமாக ஒரு அந்தஸ்து கிடைக்க போகுது. இது வரைக்கும் ஒரு ரெண்டரை வருஷம் குருவோட டிரான்சிட்டும் சரி, சனியோட டிரான்சிட்டும் சரி, நான் சொன்ன மாதிரி ரொம்ப மோசமா இருந்து உங்களை யாரெல்லாம் மதிக்காம இருந்தாங்களோ அவங்களாம் கூப்பிட்டு கூப்பிட்டு வேலை கொடுக்க போறாங்க. சிம்மராசிக்காரங்களை ஒரே ஒரு விஷயத்துல சாட்டிஸ்ஃபை பண்ணலாம் தெரியுமா? வேலை. அவங்களுக்கு வேலை கொடுத்துட்டே இருந்தா போதும், அவங்கள மாதிரி சந்தோஷமா இருக்கவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வேலை வந்துச்சுன்னா போதும், வீட்டுல இருக்கவங்க மாதிரி சந்தோஷப்படுறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு என்னை உற்றுப்பா சாமின்ற மாதிரி இருக்கும். இந்த தடவை சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த கிரகத்துடைய சேர்க்கையெல்லாம் வச்சு ஆகா ஓகோ அப்படிலாம் ஓகே தான். கண்டிப்பாக உடல்நிலையில் கவனம் தேவை. ஏன்னா சனி வந்து அஷ்டம சனியா வராரு. உடல்நிலையில் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி இருக்கு. முயற்சிகள் அனைத்தும் பலித்தமாக போதுங்க. இது வரைக்கும் யாருக்கெல்லாம் வேலை கிடைக்கல கிடைக்கலன்னு தவிச்சிட்டு இருந்தீங்களோ, உங்களுடைய உண்மையான எஃபெக்ட்டுக்கு கரெக்டான அங்கீகாரம் கிடைக்கலன்னு தவிச்சிட்டு இருந்தீங்களோ, என்னுடைய திறமைக்கான சரியான வேலையை நான் பார்க்காம இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கேனேன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்களோ, எனக்கான ஆளுமையை நான் செலுத்த முடியலன்னு என்று உள்ளுக்குள்ள வேண்டிட்டு இருந்தீங்களோ, அத்துணை பேருக்கும் சரியா போதுங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு எக்ஸ்ட்ராடினரியான டைம் பீரியட். யாராவது உங்களுக்கு அஷ்டம சனி உங்களுக்கு வந்து கேது வந்து உட்காரான்னு சொன்னா தயவு செஞ்சு ரப்பரை வச்சு அழிச்சிடுங்க, எதுவுமே நடக்க போறது இல்லை. நான் சொன்ன மாதிரி ஒரு இத்ருண்டு வெளிச்சம் அத்துணை இருட்டையும் சரி பண்ற மாதிரி இந்த குட்டி பெரிய இருக்கலே பெரிய பிளான்ட்டே குரு தான். குருவுடைய ஆகச்சிறந்த பார்வைகள் உங்களுடைய அத்துணை நெகட்டிவையும் கிளீன் பண்ணி உங்களை பாசிட்டிவா மாத்தி உங்களை நோக்கி ஒரு சூப்பரான இறையருளை கொண்டு வந்து சேர்ப்பதற்கான தருணத்தில் தான் இருக்கு. முயற்சிகள் பலித்தமாக போகுது, சமுதாயத்துல மதிப்பு மரியாதை கிடைக்க போகுது, பாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்க போகுது, தொட்டதெல்லாம் தொடங்க போகுது. நிறைய பேருக்கு குலதெய்வத்துடைய ஆசை கிடைக்கும். அஞ்சுல வந்து கேது உட்காருதுன்றது சாதாரண விஷயம் இல்லைங்க. கேது மைக்ரோ ரொம்ப இது வரைக்கும் எனக்கு தெரியும் தெரியும்னு சொல்லிட்டு இருந்த அத்துணை சிம்மராசிக்காரர்களும் அதோட டீப்பா ஒரு விஷயத்தை போய் அனலைஸ் பண்ணி நீங்க எடுத்து சொல்லக்கூடிய பாயிண்ட் பாக்குறவங்களாம் வியக்கிற வைக்க வண்ணமா இருக்கும். இந்த தடவை ரொம்ப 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 முடியவே முடியாதுன்னு சொன்ன பிரச்சனையெல்லாம் நீங்க முடிச்சு காட்ட போறீங்க. இந்த தடவை குருவோட அருளால. லாப குரு சும்மா சாதாரணமா வரலங்க. எப்படிங்க லாபம் வரும்? கஷ்டப்படாம வந்துருமா? சிம்மராசிக்காரங்களுக்கு பிடிச்சதே கஷ்டப்படுறதான். ஒரு வேலையின் மூலமாக உங்களுக்கு லாபம் வரப்போகுது. அதுவும் உட்கார்ந்து இருக்கிற இடம் என்ன? கம்யூனிகேஷனான இடம். உங்களுடைய வார்த்தையின் மூலமாக உங்களுக்கு லாபம் வரப்போகுது, உங்களுடைய சிந்தனையின் மூலமாக உங்களுக்கு லாபம் வரப்போகுது, உங்களுக்கு செயல்பாட்டின் மூலமாக உங்களுக்கு லாபம் வரப்போகுது. உங்களை பத்தி மத்தவங்க பேசி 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 பேசியே உங்களை பத்தி வந்து ப்ரொமோட் பண்ண போறாங்க. இதுதான் உண்மை. குரு அப்படிதான் பண்ண போறாரு. நான் சொன்னேன் பாத்தீங்களா, எந்திரிக்க இவன்லாம் எந்திரிச்சிட்டானா அப்படின்னு எதிரிகள் பார்த்துட்டு இருக்க நேரத்துல ஒரு ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி நீங்க எந்திரிச்சு வந்து நிக்கிறதுக்கான ஆற்றலை வந்து குரு கொடுக்க போறாருன்னு நீங்க அதை உணர போறீங்க. எனக்கு தெரிஞ்சு ஜூலை ஆகஸ்ட் மாசம்லாம் வந்து சிம்மராசிக்காரங்க செம்மையா இருக்க போறீங்க. யார் என்ன சொன்னாலும் கவலையே பட்டுக் கொள்ள வேண்டாம். எல்லாமே மிகச்சிறந்த ஏற்றத்தையும் மிகச்சிறந்த மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஆஹ் நேரமாக தான் இருக்கு. நீங்க அழவே மாட்டீங்கல்ல, ஆனா உங்களையே வந்து அழ வச்சுட்டாங்க இந்த ரெண்டரை வருஷம். உங்களுடைய கண்ணீருக்கு பதில் சொல்லாம வேற எந்த கண்ணீருக்கு சிவன் பதில் சொல்ல போறாங்க? சிவன் பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. சிம்மராசிக்காரங்களே சிவன் பிள்ளை தான். அதனால இந்த தடவை வரக்கூடிய நேரம் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகத்தான் பயன்பட போகுது. வேலையில் ஒரு மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்க போகுது. நல்லா எழுதி வச்சுக்கோங்க. நிறைய பேர் ஃபாரின் போக போறீங்க. நிறைய பேருக்கு வந்து நீங்க நினைச்ச விஷயத்தோட ஒரு பத்து ரூபா அதிகமா உங்களுக்கு சம்பளம் கிடைக்க போகுது, ப்ரமோஷன் கிடைக்க போகுது, பதவி உயர்வு கிடைக்க போகுது, நண்பர்களால் ஆதாயம் கிடைக்க போகுது, போகுது ஒய்ஃபால் ஆதாயம் கிடைக்க போகுது, கூட்டாளிகள் மூலமாக ஆதாயம் கிடைக்க போகுது, தொட்டதெல்லாம் துலங்க போகிறது, மூன்றாம் இடம் வழுக்க போகிறது, முயற்சி ஸ்தானம் சூப்பரா இருக்க போகுது. இது வரைக்கும் இல்லாத தைரியம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதன் மூலமாக ஒரு ஒரு அப்படியே எப்பயும் போல உங்களுடைய கர்ஜனையை நீங்க காட்ட போறீங்க. அதன் மூலமாக ஜெயம் கிடைக்க போகுது. இந்த ரெண்டரை வருஷத்தோட இந்த பாத்தீங்களா அந்த சொல்லுவாங்களே கபாலி அப்படியே இருபத்தஞ்சு வருஷம் திரும்ப வந்துடும். அந்த மாதிரி போய் நீங்க மே மாசத்துக்கு அப்புறம் நீங்க நிக்கிற இடத்துல சிம்ம ராசிக்காரங்களை பார்த்த அத்தனை பேரும் தவிடுபடியாக்க போறாங்க. நான் சும்மா ஒரு காமெடிக்கெல்லாம் சொல்ல, சீரியஸா சொல்றேன். அவ்வளோ சூப்பரான டைம் பீரியட் தான். அஷ்டம சனி வந்ததாக இருந்தாலும் சரி, தேவையில்லாம ராகுகேதுவோட இருக்குன்னு சொன்னாலும் சரி, அது அதோட வேலையை பார்த்துட்டு போகும். எப்பயுமே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த சனி அப்படின்னு சொல்றது சந்திரனுடைய நகர்வை பொறுத்து தீர்மானிக்கப்படுகிறது. ஓகேவா? அப்ப சந்திரன்னா யாரு? மனோகரகன் தான். நீங்க மனசை அலைப்பாய விட்டு நீங்க மனசை தவிக்க விட்டா மட்டும்தான் உங்களுக்கு சனி பெயர்ச்சி நெகட்டிவ் ஆக போகுது, குரு பெயர்ச்சி நெகட்டிவ் ஆக போகுது. தவிர உங்ககிட்ட கான்ஃபிடென்ட் இருக்கு அப்படின்ற பட்சத்துல எந்த பயிற்சியும் உங்களை எதுவும் பண்ண போறது இல்லை. அந்த மாதிரியான செல்ஃப் கான்ஃபிடென்ட் இன்க்ரீஸ் ஆகக்கூடாது. ஏன்னா மூன்றாம் இடமே செல்ஃப் கான்ஃபிடென்ட் தான். செல்ஃப் கான்ஃபிடென்ட் இன்க்ரீஸ் ஆக போகுது. அது எதன் மூலமா இயங்க போகுது? சுக்கிரன் மூலமாக இயங்க போகுது, பணத்தின் மூலமாக இயங்க போகுது. இத்தனை நாள் பணம் இல்லை பணம் இல்லை பணம் இல்லைன்னு தவிச்சு பணத்தால உங்களை வந்து சாச்ச அத்துணை பேருக்கும் இந்தா இந்தா இந்தான்னு பிரபஞ்சம் கொடுக்க போகுது. பணம் வருவதற்கான முகாந்திரங்கள் அனைத்தும் தெரிய போகுது. சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மிகச்சிறந்த குரு பெயர்ச்சி. முப்பது வருஷ தவத்தையும் முப்பது வருஷ தேடலையும் முப்பது வருஷ அறிவுக்குமான ஒரு சொல்யூஷனா சிம்மராசிக்காரங்களுக்கு இருக்க போகுது. உங்களுக்கான ஒரு அடையாளம் கிடைக்க போகுது, பெயர் கிடைக்க போகுது, புகழ் கிடைக்க போகுது. என்னதான் அஷ்டமச்சனியா இருந்தா கூட நீங்க தான் அதுல ஜெயிக்க போறீங்க. நீங்க இந்த வருஷம் முடிச்சு அப்படியே எடுத்து பார்க்கும்போது என்னமோ சொன்னாங்க, ஆனா பரவாயில்ல ஜெயிச்சிட்ட மாறா அப்படின்னு நீங்களே உங்களை தட்டி கொள்ற மாதிரியான சூழல்லாம் கிடைக்க போகுது. சூப்பரா இருக்குங்க சிம்மராசிக்காரங்களுக்கு. எதை குறித்துமே கவலைப்பட்டுக்க வேணாம். இந்த மாதிரி நெகட்டிவா இருக்குன்னு சொன்னா கூட அந்த நெகட்டிவான இடத்துல கவனமாக இருந்துட்டா போதும். சிம்மராசிக்காரங்க எதுல கவனமாக இருக்கும்? உடல்நிலையில் கவனமாக இருக்கும். நீங்க போடுற எஃபெக்டை தயவு செஞ்சு, நான் ஒரு சகோதரியா சொல்றேன், ஒரு புள்ளையா சொல்றேன், யார்கிட்டையும் சொல்லாதீங்க. நீங்க சும்மா உங்க பெருமையை காட்டுறேன்னு ஒரு தடவை சொன்னீங்கன்னா அது அப்படியே புஷ்ஷா போயிடும் அந்த இடத்துல. அதனால சிம்மராசிக்காரங்க அந்த தடவை பண்ணக்கூடாத விஷயம் என்னன்னா, நீங்க பண்ற முயற்சிகளை யாரிடமும் வெளியில் சொல்லாதீர்கள். அது வந்து சக்சஸ் ஆகி உங்களுடைய செயல்பாட்டின் மூலமாக அனைவரும் அறிந்து கொள்ளட்டுமே தவிர, நீங்க செய்யறேன்னு சொன்னீங்கன்னா அந்த இடத்த செய்ய விடாமையே போயிடும். அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். ஓகேவா? அதே மாதிரி ஏழாம் இடத்துக்கு குரு பார்வை வேற ஒண்ணுமே வேணாம், சூப்பரா இருக்குங்க, எல்லாமே நல்லா இருக்கு. உடல்நிலையில் அக்கறை தேவை, பேசுகிற வார்த்தையில் அக்கறை தேவை. ரெண்டாம் இடத்துக்கு வந்து கொஞ்சம் நல்லா இல்லை, அங்க இருந்து வேற சனியோட பார்வை வேற வருது, பத்தாவதுக்கு கேது வேற வந்து உட்காந்துருக்கிறார். இந்த தடவை ஆஹ் சிம்மராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு உண்மையை சொல்லணும்னா, அதீத முயற்சி மேற்கொள்ள போகிறீர்கள். மூன்றாம் இடமே முயற்சி ஸ்தானம்ல அதிகமா எஃபெக்ட் போட போறீங்க. இது வரைக்கும் நீங்க ஒரு எஃபெக்ட் போட்டிருப்பீங்க, ஆஹ் உடனே அது நடந்திருக்கும். இல்ல எஃபெக்ட் போட முடியாத சூழலே கிரியேட் ஆகாம இருக்கும். இந்த தடவை நீங்க எக்ஸ்ட்ரா எஃபெக்ட் போட்டு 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 உங்களை நிரூபிக்க போறீங்க. நீங்க யாருன்னு உங்களுக்கு முதல்ல தெரிஞ்சுக்க போறீங்க, அதுக்கப்புறம் உலகத்துக்கு காட்ட போறீங்க. அப்ப என்ன தேவைப்படும் அந்த இடத்துல? கூடுதல் முயற்சி தேவைப்படும். அந்த கூடுதல் முயற்சி இந்த தடவை கிடைக்க போகுது சிம்மராசிக்காரங்களுக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. எதை குறித்துமே சிம்மராசிக்காரங்க கவலைப்பட்டுக்க வேணாம். சிம்ம ராசியில இருக்கக்கூடிய மக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொன்னோம்னா, ஆத்ம பலம் அதிகரிக்க போகுதுன்னா கேது வந்து உட்கார போறாரு. கேதுடைய நட்சத்திரம் தான் மக நட்சத்திரம். கொஞ்சம் ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கண்டிப்பாக பார்த்து கொள்ள வேண்டும். இதயம் சம்பந்தப்பட்டு, தைராய்டு சம்பந்தப்பட்டு, கொஞ்சம் வந்து பிபி, சுகரு இந்த மாதிரி வர்றது, தேவையில்லாத ஒரு ஆன்சைட்டி கிரியேட் ஆகுது, ஒரு விரக்தி மனப்பான்மை வருது, இதெல்லாம் வந்து மக நட்சத்திரக்காரர்களுக்கு எழுபதாக நேரமாக இருக்கிறது. அதுல கொஞ்சம் கவனம் சிம்மராசியில இருக்கக்கூடிய மக நட்சத்திரக்காரர்களுக்கு. பூர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பூரனாலே சுக்கிரன் தாங்க. இது வரைக்கும் காசு இல்ல, பணம் இல்ல, அது இல்ல, இது இல்லைன்னு தவிச்ச அத்துணை பூர நட்சத்திரக்காரர்களுக்கும் காசு பணம் வரப்போகுது. அப்ப என்ன கிடைக்க போகுது? வேலை கிடைக்க போகுது. வேலையின் மூலமாக உங்களுக்கான பணம் கிடைக்க போகுது, ப்ரமோஷன் கிடைக்க போகுது. இது வரைக்கும் நீங்க பத்து ரூபா வாங்கிட்டு இருந்தீங்கன்னா இப்ப இருபது ரூபா வாங்கக்கூடிய வேலையில போய் இறங்க போறீங்க. அஷ்டமச்சனியா நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கான வேலைகள்லாம் நடக்க போகுது. சூப்பரான டைம் பீரியட், திடீர் அதிர்ஷ்டமாக அது மாறப்போகிறது. ரொம்ப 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 நல்ல பீரியடாக அதற்கு பூர நட்சத்திரக்காரர்களுக்கு. உத்திரம் ஒன்னாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன ஆக போகுது அப்படின்னா ஆளுமை அதிகரிக்க போகிறது. இது வரைக்கும் உங்களை கேவலப்படுத்துறவங்க முன்னாடி அப்படி எந்திரிச்சு நின்று உங்களுடைய ஆளுமையை காட்ட போறீங்க. நிர்வாக திறமை மேலிட போகிறது. பயங்கரமான திங்கிங் பவர் அதிகமாக போகுது.
ஒண்ணுக்கு நாலு ப்ராஜெக்ட் எடுக்க போறீங்க, சக்சஸ் பண்ணி காட்ட போறீங்க, உங்களுக்கான அங்கீகாரத்தை உலகத்தில் நிலைநாட்ட போறீங்க. அதன் மூலமாக பணத்தை ஈர்த்து கொள்ள போகிறீர்கள். உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் கவனம், கவனம், கவனம். ஏன்னா முதல்ல கேது இப்படியே கீழே உத்தரத்துல இருந்து ஏறி இந்த உத்தரத்துக்கு தான் வரப்போறாரு. அப்போ உடல்நிலையில் அக்கறை தேவை. முதல் ஒரு மூணு நாலு மாசம் தேவையில்லாத ஒரு மாதிரி ஒரு டிப்ரெஷனுக்குள்ளெல்லாம் போவீங்க. தேவையில்லைங்க. சிம்மராசியெல்லாம் பார்த்தா நல்லாவே இருக்காது. உங்களெல்லாம் நாங்கள் கர்ஜனையா பார்த்துட்டு நீங்க அமைதியா இருந்தா எப்படி? எங்களுக்கே ஒரு மாதிரி இருக்குல்ல. ஸோ அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. எல்லாமே நல்லதாக தான் நடக்க போகுது. நான் நம்புறேன், நீங்களும் நம்புங்க. கண்டிப்பாக சூப்பரான டைம் பீரியடு இனிதே குருவின் அருளால் கிடைக்க போகிறது. சிம்மராசிக்காரங்க எதை குறித்தும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. முடியும்னு நினைக்கிறவங்க தலைநகரில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடை பண்ணிட்டு வாங்க. முருகன் வழிபாடு உங்களுக்காக சிறந்த பலனை கொடுக்கும். முடியும்னா கண்டிப்பா, முடியும்னு இல்லை, கண்டிப்பா இன்ட்டு போட்டு வச்சுக்கோங்க. திருவண்ணாமலை போயிட்டு வரக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு, சிவனை வழிபாடு செய்யக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கி சிந்தை தெளிவு பெற்று அதன் மூலமான ஒரு ஆதாயம் வருவதற்கான நேரமாகத்தான் இந்த குரு பெயர்ச்சி அமையவிருக்கிறது. வரக்கூடிய எபிசோட்ல எல்லாமே ஜோதிடம் சார்ந்த பல நல்ல தகவல்களும் மாதம் மாதம் இந்த மாதிரி உங்களுக்கு இருக்க போகுதுன்ற ராசி பலன்களையும் கொடுப்பதற்கு நான் ரெடியா இருக்கேன். நீங்க கண்டிப்பா Iraiva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்ககிட்ட வரும். உங்களுக்கு ஏதாவது தகவல்கள் தேவைப்பட்டா கமெண்ட்ல சொல்லுங்க. அதை நாங்க எடுத்து உங்களுக்கு ஒரு வீடியோவா பண்ணி கொடுக்குறோம். அதன் மூலமாக நிறைய நல்ல தகவல்களை அனைவரிடமும் பகிர்ந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.